புதுக்கோட்டையில் உணவு விடுதி மற்றும் சாலை ஓரங்களில் உள்ள உணவு கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மயோனைஸ் பயன்படுத்தப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டு உணவு பாதுகாப்பு துறையால் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் மயோனைஸ் பயன்படுத்துவது ஓராண்டுக்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவு விடுதிகள் மற்றும் சாலை ஓரங்களில் தள்ளுவண்டி கடைகளில் கடை நடத்தும் உணவு கடைகளில் அதிரடியாக ஆய்வு செய்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் புதுக்கோட்டை உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள உணவு விடுதிகள் மற்றும் சாலை ஓரங்களில் நடத்தப்படும் உணவு கடைகளில் அதிரடியாக சோதனை நடத்தினர். இதில் தொண்ணூறு சதவிகித கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட மயோனைஸ் பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டது. அவைகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கேயே அழிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடைகளுக்கு நோட்டீஸ் அளித்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடைகளுக்கு அபராதமும் விதித்தனர்.